சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஒரு குரல், அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, ஸோ இப்போ உங்களுக்கு பிளேட்ஸோட வாய்ஸஸ் கேட்கறதுக்காக மிராக் அப்படின்ற ஸ்கில்லை கிராண்டட் பண்ணுறோம். இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இந்த வாய்ஸ் இது நான் அப்போ கேட்ட அதே வாய்ஸ் தான், இப்போ என்னோட கான்சென்ட்ரேஷன் அது வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பயங்கரமாக கத்துறான். ஏன்னா அவனால் வலியை தாங்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, இந்த ரெண்டு ஃபோர்ஸஸும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்குதுங்க, என்னையும் என்னோட உடம்பையும் பார்த்தா இதுங்களுக்கு பேட்டில் ஃபீல்டாக தெரியுது, இது இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா நான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இதை கேட்ட நினைச்சோனோ, நீ வந்து உன்னோட மெடிடேஷனை ஸ்டாப் பண்ணாத உண்வி, நீ வந்து உன்னோட மென்டல் டெக்னிக்கை மெயின்டைன் பண்ணு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இந்த வாய்ஸ் நாம்ச்சியோன் நாம்ச்சியோனோ உன்னோட உடம்புக்குள்ள போயிட்டு இருக்க அந்த பயங்கரமான ரெண்டு ஃபோர்ஸஸையும் நீ தடுக்க முயற்சி பண்ணாத, அதை அடக்கிறதுக்கு பதிலாக அதனோட ஃப்ளோவை நீ கைட் பண்ணு, நீ வழி நடத்து அப்படின்னு சொல்றான். இதுக்கு நம்ம ஹீரோவும், என்னது அதனோட ஃப்ளோவை நான் கைட் பண்ணுவா அப்படின்னு கேட்கறான். அதுக்கப்புறம் ஓகே அதை நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேன். நாம்ச்சியோனோ உன்னோட இனியேட்டட் எனர்ஜி வந்து ஒரு லேக்ல இருக்க மாதிரி நீ இமேஜின் பண்ணிக்கோ, அந்த லேக் வந்து சைலன்ஸா இருக்கணும், ஈவன் அங்க தண்டர்ஸ்டோமே வந்தா கூட அது சைலன்ஸா தான் இருக்கணும். இப்போ ரெண்டு ஆறுகள் எவ்வளோ வேகமா எவ்வளோ ஸ்ட்ராங்கா மோதினாலும் சரி, அது இறுதியில வந்து கலக்க போறது ஒரு ஏரியில தான். அது ஒரு முறை அந்த ஏரியில கலந்துடுச்சுன்னா அது அதுக்கப்புறம் ஆபத்தானதா இருக்காது. அதாவது நம்ம ஹீரோ அவனோட மனசை அமைதியா வச்சிருந்தா அவன் உடம்புக்குள்ள இருக்க அந்த ரெண்டு ஃபோர்ஸஸையும் அவனால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ல வர நாம்ச்சோன். அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ ரொம்ப ஸ்லோவா கவனமா அப்படின்னு சொல்லிட்டு நாம்ச்சோன் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இது அமைதியாயிடுச்சு, அந்த ரெண்டு இன்டென்ஸ் சென்சேஷன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ என்னோட உடம்புக்குள்ள இருக்க எல்லாமே சாந்தி அடைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாமே அமைதியா தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சோடமோ, are you okay, இப்போ உன்னோட உடம்புல இருக்க அந்த பாய்சன்லாம் வெளியேறிடுச்சா அப்படின்னு கேட்குது. இதுக்கு நம்ம ஹீரோவும், ஆமா ஐயா, இதுக்கு நான் உனக்கும் நேம்ச்சோனுக்கும் தான் thanks சொல்லணும், ஏன்னா உங்களால தான் என்னால் பிசியு கிளாமி அடைய முடிஞ்சிச்சு. இதுக்கு நம்மளோட சோடமோ, என்னது நேம்ச்சோனா நீ ஓகே தானே அப்படின்னு கேட்குது. இதுக்கு நம்ம ஹீரோவும், நீ என்ன மீன் பண்ற அப்படின்னு கேட்குறான். அது என்னன்னா நேம்ச்சோன் இங்கே இல்லை அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லுது. அப்படியே பார்த்தாலே தெரியுது நேம்ச்சோன் எங்க இருக்கான் அப்படின்றது. நம்ம ஹீரோட கையில இருந்தால் மட்டும்தான் நம்ம ஹீரோவால யாரு கூடயுமே நேம்ச்சோன் ஆகட்டும் சோடம் ஆகட்டும் அவங்க கூடலாம் பேச முடியும். நம்ம ஹீரோட கை கிட்டாத தூரத்தில் இருக்க நேம்ச்சோன் எப்படி நம்ம ஹீரோ நேம்ச்சோன் கூட பேசியிருப்பான் அப்படின்றது ஒரு கேள்வி. அதுக்கான ஆன்சர் வரும். அதுக்கப்புறம் நேம்ச்சோனோ, இதுக்கு பாசிபிளா, உண்வி உண்மையாவே உன்னால என்னோட வாய்ஸை கேட்க முடியுதா அப்படின்னு கேட்கறான். நம்ம ஹீரோவும், ஆமா ஐயா உன்னோட வாய்ஸ் என்னால கிளியரா கேட்க முடியுது. இப்போ நினைச்சு பார்த்தா நான் நேம்ச்சோனோட வாய்ஸை கேட்க ஆரம்பிச்சது அந்த ப்ளூ ஃபிளேமை திரும்பவும் பார்த்தா அப்புறம் தான். அப்பனா அப்ப பேசினது வந்து ப்ளூ ஃபிளேம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது இப்போ. அதுக்கப்புறம் நம்மளோட சோடமோ, ப்ளூ ஃபிளேமா, ம் சொன்ன மாதிரி நீ ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்றை சொல்லியிருக்கல, அப்போனா இது கூட பிளேட் ஸ்க்ரூவோட பவர் தானா அப்படின்னு கேட்குது சோடமு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், எனக்கு நிச்சயமா தெரியும் இந்த புள்ளியோட கலர் சேஞ்ச் ஆகிற போதெல்லாம் என்னோட பவர், அதாவது இந்த பவர் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சோடமும், இது உண்மையாவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு, உன்னால எங்களோட வாய்ஸஸை தூரத்துல இருந்தே கேட்க முடியுறது நினைச்சா எங்களுக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் நாம்ச்சியோனோ, இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா இது வந்து ஒரு அமேசிங்கான ஸ்கில் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோவும், நம்ம பிளட் அண்ட் ஃபிளஷ் வேலையிலேருந்து எஸ்கேப் பண்ண அப்புறமா நம்ம பிளேட் ஸ்க்ரோலை கண்டிப்பா தேடியாகணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த அருவருப்பான மான்ஸ்டர் என்ன என்னோட ப்ரீவியஸ் லைஃப்ல இந்த பேர்லி ஃபாஸ்ட்னப்பை எடுக்க வந்தவரும் இந்த மாதிரி இந்த மான்ஸ்டர் கூட சண்டை போட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நாம்சோனோ மேபி இது வந்து ஒரு ஈவில் ஸ்பிரிட் அப்படி இல்லைன்னா டீமனா இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோவும் ஆனா இது என்ன கைண்ட் ஆஃப் டீமனா இருக்கும், ஏன்னா ரிலிக் பீடு கூட இல்லையே அப்படின்னு சொல்றான். அப்படின்னா மானா ஸ்டோன் கூட இல்லையே, கிடைக்கலையே அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சரி நம்ம இங்க இருந்து இப்ப கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்க இருந்து தாவும் போது எங்கெங்கேயோ இடிச்சுட்டே கீழே விழுறான். இதை பார்த்த சோடமோ அலறிட்டு வந்து டேய் are you okay, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, டேய் எதுக்கு நீ இப்போ தானாவே போயிட்டு அந்த பாறையில இடிச்சுக்கிற அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் என்ன இதை வேணும்னா பண்ணேன், என்னோட கொஞ்சோண்டு பவர் யூஸ் பண்ணி இங்கிருந்து தாவனேன், ஆனா அப்படி தாவும் போது ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு பாறையில இடிச்சுக்கிட்டு கீழே விழுறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட நினைச்சோனும் ஊன்வி நீ வந்து உன்னோட மென்டல் டெக்னிக் யூஸ் பண்ணி உன்னோட பாடியை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோவும் அதெல்லாம் என்ன இருக்கு, என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி இந்த மிடில் ஸ்பிரிட் குள்ள செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகுறான். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகரிச்சிருக்கு. அது கூட எப்படின்னா டபுள் மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு உண்டான இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து இப்போ என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நாம்சியோனோ நான் எதிர்பார்த்த மாதிரியே உன்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து உன்னோட லைஃப் எனர்ஜி கூட தொடர்புடையது தான், உன்னோட லைஃப் ஃபோர்ஸ் தான் இதுக்கான மூல ஆதாரமே. இதை பத்தி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னன்னா நீ இக்கட்டான சூழ்நிலை அப்படி இல்லைன்னா உன்னோட லைஃப் ஆபத்துல இருக்கும்போது தான் உன்னோட அந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜி லைஃப் ஃபோர்ஸ் அதெல்லாம் அதிகமாக வெளிப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்றான் நாம்சியோன். அதுக்கப்புறம் நாம்சியோனோ இந்த மான்ஸ்டரோட பவர்ஃபுல்லான பாய்சன், இந்த ஹெர்போட பயங்கரமான குளிர், இந்த ரெண்டு காரணங்களால தான் உன்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றான் நாம்சியோன். இதுக்கு நம்ம ஹீரோவும் இந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜியை பத்தி நான் எவ்வளோ அதிகமாக தெரிஞ்சுக்கிறேனோ அந்த அளவுக்கு இது வந்து நார்மல் எனர்ஜி, அதாவது ரெகுலர் எனர்ஜில இருந்து டிஃப்ரெண்டான எனர்ஜி, அது வந்து ஒரு வேற ரகம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் எப்படியோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிடுச்சு, இப்போ நான் ஃபர்ஸ்ட் எய்ட் மாஸ்டரை விடவும் ஸ்ட்ராங்கானவனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட நம்மளோட சொடமும் இன்க்ரெடிபிள், வெயிட், இப்போ நீ ஒவ்வொரு வாட்டியும் மரணத்துல இருந்து தப்பிக்கும் போதெல்லாம் ஸ்ட்ராங் ஆகுவியா? உன்வி என்கிட்ட ஒரு கிரேட் ஐடியா இருக்கு, நம்ம கிட்ட இன்னொரு பியர்லி ஃபாஸ்ட்னப் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் அந்த பாய்சனையும் அந்த கோல்டையும் எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால நம்ம ஏன் அதை இன்னொரு தடவை முயற்சி பண்ணக்கூடாது? இதுல மட்டும் நம்ம வின் பண்ணிட்டோம்னா உன்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி ரெட்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். அறுபது வருஷத்துக்கு உண்டான இன்ஹெரிட்டட் எனர்ஜியை நீ இப்பயே வச்சுட்டு இருப்ப. அதுக்கப்புறம் நீ தான் இங்க இருக்கிறதுலயே ஸ்ட்ராங் ஆனவனா இருப்ப. ஹஹஹஹா. இது வந்து ஒரு ஜோக்கு, இது வந்து நான் உன்னை குஷிப்படுத்த சொன்னேன், ஆனா நீ கொஞ்சம் கூட சிரிக்கவே இல்ல. ஏ ஏ எங்க போற, நான் சொல்றது உனக்கு ரொம்ப நல்லா கேக்குதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஒன்னு சொல்ற கேட்டுக்கோ, உங்க அம்மாவோட பொக்கிஷத்தை நீங்க விட்டு போற, அதை மட்டும் பாத்துக்கோ. சரி சரி என்ன மன்னிச்சிரு, இங்க ரொம்ப கோல்டா இருக்கு, என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து கூட்டு போ அப்படின்னு சோடமும் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ கிட்ட இருந்து பியர்லி ஃபாஸ்ட்னா பேட்டிக்கு போட்டவனுங்க ரெண்டு பேரும் விட்டுருக்கானுங்க. அதுல இருக்க ஒருத்தவங்க என்ன சொல்றானா, பின்னாடி திரும்பி பார்த்தா அவளை காணும், ஒருவேளை ரொம்ப தள்ளி வந்துட்டு இருக்காளோ. அதுக்கு இன்னொருத்தனும் இல்ல, இனிமே அவளால் நம்மளை ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா அவளோட பிசிக், அதாவது அவளோட உடல் தான் காரணம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இன்னைக்கு நமக்கு எவ்வளோ லக்கு, அவன் பேர் ஊன்வி தானே, நல்ல வேளை அவனை ஃபாலோ பண்ணது ஒன்றும் வீணாகலை அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஆனாலும் இன்னும் எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு மாஸ்டர் சாஹியோன், ஸ்ட்ரீட் கோர் புரோக்கான ஒருத்தன் எப்படி ஃபெதர் ஸ்டெப்பை யூஸ் பண்றான்? இந்த சூழ்நிலையில அது உனக்கு முக்கியமா? ஒழுங்கா இங்க இருக்க அந்த ஹெர்ப் எடுத்துட்டு தப்பிக்கிற வழி பாப்பண்டா அப்படின்னு இவன் சொல்லி முடிச்ச உடனே அந்த கேள்வியை கேட்டவன் தலை தனியா போகுது.
இதை பார்த்தா இவனும் மா மாஸ்டர் மார்க் அப்படின்னு கத்துறான். யாரா இவனை போட்டது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வேற யாரும் இல்லை, யோன்ஹா தான். ஒழுங்கா அந்த ஹெர்பை என்கிட்ட ஒப்படைச்சிடு, அது என்னுடைய இது அப்படின்னு சொல்லுது இந்த பொண்ணு. அதுக்கப்புறம் மாஸ்டர் சாஹியோனோ பிளட் வீச்சோட அப்ரெண்டிஸ் கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்த்தது தான். உன்னோட பாடிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஸ்கில் யூஸ் பண்ணாம நீ எதுக்கு ஃபெதர் ஸ்டெப் மாதிரி இருக்க ஸ்கில் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கறான். ஆனா உன்னை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, டைரக்ட் காம்பேக்ட்ல உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை இவன் அட்டாக் பண்ண போறான். அப்படி போகும்போது இவனை யாரோ பீஸ் பீஸா கட் பண்றாங்க. இவனும் என்ன சிக்ஸ்த் பிளட் ஸ்டாரா அப்படின்னு சொல்லி இவனும் சாக்குறான். யோன்ஹாவும் அவங்க யாரை பதுங்கிருந்து அட்டாக் பண்ணாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ஹீரோவாகட்டும் இந்த பொண்ணாகட்டும் ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஆளோட அப்ரெண்டிஸ். அந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் இவனுங்க அட்டாக் பண்ண வந்திருக்காங்கன்னா இதை பார்த்தா, அதாவது இதை நினைச்சாலே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்லுது. இதை கேட்டால் சிக்ஸ்த் பிளட் ஸ்டார் பிளட் பீச்சும் ஏன்னா அவனுங்க ரிவார்டை பத்தி மட்டும் யோசிச்சிருப்பானுங்க. சரி அது இருக்கட்டும், நீ எதுக்கு அங்கிருந்து என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போன? அதுக்கு யோன்ஹாவும் என்னை மன்னிச்சிருங்க, I am deeply sorry அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இவங்களும் நீ சேஃபா இருக்கல, அதுவே எனக்கு சந்தோஷம். ம் உன் கையில இருக்கே அது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு யோன்ஹாவும் ஆமா இதுதான் பேர்லி ஃபாஸ்ட், இதுதான் அவங்க என்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டானுங்க. இது கேட்ட இவங்களும் நீ அதை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ நீ அதை சேஃபாக ரெக்கவர் பண்ணியிருக்க, அதனால வா நம்ம மெயின் ஹாலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதுக்கு இந்த பொண்ணும் இல்லை நீங்க முன்னாடி போங்க மாஸ்டர், நான் வந்த வழியா போகணும் அப்படின்னு சொல்லுது. இது கேட்ட இவங்களும் என்ன அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த பள்ளத்தாக்குக்குள்ள இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வெளியே வரான். இப்போ என்னால் இவ்வளோ பெரிய ஹைட்டை ஒரு துளி வேர்வை கூட சிந்தாம என்னால் சுலபமா தாண்ட முடியுது அப்படின்னு சொல்றான். இதுக்கு நினைச்சோனும் இன்ஹெரிட்டட் எனர்ஜினா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, அது வந்து ஒரு லைஃப் எனர்ஜி, அது வந்து உன்னோட பாடி எனர்ஜி மட்டும் அதிகப்படுத்தாது, உன்னோட பாடி ஸ்கில்ஸையும் அப்கிரேட் பண்ணும் அப்படின்னு சொல்ல வரான் நினைச்சோன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் I think அங்க ஓடி வர்றது வந்து லேடி யோன்ஹா தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சோடமோ என்னது அந்த சோத்து முட்டியா அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நினைச்சோனோ அவ எங்க வரா அப்படின்றது என்னால பார்க்க கூட முடியல, ஆனா நீ பார்த்து சொல்ற, ஒருவேளை உன்னோட கேட்கற திறனும் உன்னோட பாக்குற திறனும் கூட அதிகமாயிடுச்சு போல அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு இன்னும் அந்த ரெண்டு பேரும் துரத்திட்டு இருக்கா, இது ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு, ஏன்னா அவளோட அந்த உடலை வச்சுட்டு ஓடும்போது ரொம்ப களைப்பா இருக்கும், அதனால அவளுக்கு கண்டிப்பா அமேசிங்கான ஒரு மன உறுதி இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நினைச்சோனும் இது வந்து ஒரு குட் சைன் தான், நீ அதிகமா இன்ஹெரண்ட் எனர்ஜி வச்சுட்டு இருக்கிறதால உங்ககிட்ட இருந்து யாராலையும் ஹைட் ஆகி இருக்க முடியாது, அதாவது மறைஞ்சிருக்க முடியாது, இது வந்து உன்னை விட வீக்கானவங்க கிட்ட பொருந்தும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அப்படின்னா நான் எதிர்காலத்துல ஸ்ட்ராங் ஆகும்போது இன்னும் பல விஷயத்தை பார்ப்போம் போலியே. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ யோன்ஹா வந்த உடனே நீங்க சேஃபா இருக்கிறத பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் are okay sir, என்னை மன்னிச்சிருங்க, அவங்கள துரத்திட்டு போறதுக்கு முன்னாடி உங்களோட பேரலைஸை நான் சரி பண்ணியிருக்கணும். நம்ம ஹீரோவும் இல்ல பரவாயில்ல, அதுக்கு டைம் இல்ல, அதுக்கப்புறம் அவன் என்னோட பிளட் ஃப்ளோவை முழுசா தடுத்து நிறுத்தல, அதனால என்னால அங்கிருந்து தப்பிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் சரி அது நல்லது, ஆனா உங்களோட காலுக்கு என்னாச்சு, அது அந்த ரெண்டு பேரால தானா, நீங்க ஓகே இல்ல, அது அது மோசமா இருக்கு போலியே. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்ல நான் நல்லா தான் இருக்கேன், இது ஒன்றும் அவ்வளவு பெரிய காயம் இல்ல, சரி அதை விடு, அந்த ஹெர்பை நீ ரெக்கவர் பண்ணிட்டியா? இதுக்கு யோன்ஹாவும் யா எஸ், அதுக்கு என்னோட மாஸ்டர் ஹெல்ப் பண்ணாங்க. ம் சார், நான் உங்ககிட்ட முன்கூட்டியே இதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த எறும்பை என்னோட மாஸ்டர் கிட்ட சொல்லி அந்த ஆம்னிபொட்டன் ஹீலர் கிட்ட கொடுக்க சொல்லிட்டேன். ஆனா நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு அந்த சீலை கொடுக்க தான் நினைக்கிறேன். நம்ம ஹீரோவும் அவ அவளோட அப்ரண்டிஸ் கேட்டான்னு சொல்லிட்டு அவளோட சீலை தூக்கி கொடுத்துட்டு வாள, நான் அதை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கறான். அதுக்கப்புறம் யோன்ஹாவும் கவலைப்படாதீங்க, அவங்க அதை கண்டிப்பா கொடுத்துருவாங்க, ஆனா அது ஒரு கண்டிஷனுக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட நம்ம ஹீரோ மனசுக்குள்ள அதைத்தான் நீ ஈஸியா கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றியா, ம் இது நம்ம டீலே இல்லையே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் பிளட் அண்ட் ஃப்ளெஷ் வேலியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் காமிக்கிறாங்க. அங்கே பிளட் விச்சும் நான் சொன்ன ரெக்வஸ்ட்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த ஆம்னிபொட்டன் ஹீலரோட சீலை தரேன். அதுக்கப்புறம் இதை கேட்ட இச்சுனாவும் நான் இதில் இன்வால்வ் ஆக போகிறது இல்லைன்னு நான் அவங்ககிட்ட தெளிவாக சொன்னேன். அப்படி இருந்தும் நீ இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை போட என்கிட்டே துணிறியா? இதுக்கு பிளட் விச்சும் உனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றத நான் உறுதியாக நம்புறேன். இதில் நீ இன்வால்வ் ஆக விரும்பினாலும் விரும்பாமலேயே இருந்தாலும் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ப்ளீஸ் எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அதர் சைட் போயிட்டு ஒர்க் பண்ண நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க பிளட் which. அதுக்கப்புறம் யாரோ பிளட் அண்ட் ஃப்ளெஷ் வேலையை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.